நியாய விலைக் கடைகளில் மே மாதத்துக்கான ரேஷன் பொருட்களை ஜூன் மாத இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் மே மற்றும் ஜூன் மாதத்திற்கான துவரம் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வழங்கப்படவில்லை என தொடர்ச்சியாக புகார் கூறப்பட்டது. இதற்கு விளக்கம் அளித்து இருந்த உணவுத்துறை அதிகாரிகள் தேர்தல் காரணமாக டெண்டர் கோருவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் மே மாதத்திற்கான பொருட்கள் ஜூன் முதல் வாரம் வரை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் மே மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை ஜூன் மாத இறுதி வரை குடும்ப அட்டைதாரர்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்று உணவுத்துறை அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். அதேபோல் ஜூன் மாதத்திற்கான பாமாயில், துவரம் பருப்பு போன்றவற்றை இம்மாத இறுதிக்குள் வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளதாகவும் அதற்கான பொருட்கள் நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளதால் மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.